அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் எளிமிக சுவாமிதான். எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கொண்டு கொண்டு இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் கோடான நன்றி. காணொலி பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவனருள் அவனருள் அவன் தாள் வணங்கி நம்ம இப்போ பார்க்க போகிறது சிம்ம ராசிக்கு புரட்டாசி மாத பலன்கள். சிம்ம ராசி என்பதில் புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்க உங்கள் ராசியிலே சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். சப்தமஸ்தானத்தில் சனி வக்கரகதியில் இருக்கிறார். எனவே ஆரோக்கியத்தில் தொல்லை இருக்கும். எனவே ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கிறதுனால உணவில் கட்டுப்பாடு செலுத்துவது நல்லது. ஹோட்டலில் எதுவும் வாங்கி சாப்பிடாதீங்க. வீட்டு உணவுகளே அருந்துங்கள். கண்டதை வாங்கி அதை வாங்கி கண்ட ஆயிலை போட்டு நாக்குக்கு ருசியாக இருக்கும். ஆனால் அவஸ்தைப்படுறது மறுபடியும் நாம் தான் இருப்போம். அதனால் அவசியம் இல்லாமல் தேவையான உணவுகளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் சிம்பிளாக சாப்பிடுங்க. அதிகமாக லோடு கட்ட வேணாம். கும்பத்தில் ராகு இருப்பா பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் தீரும். மனதில் இனம் புரியாத கவலை மேலோங்கும். வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப செலவுகளை செய்வது நல்லது. வீணாக காசு வரும், பணம் நல்லா வர வரும். அது வீணாக்காமல் ஒரு இடமோ ஒரு ஒரு திருமணமோ எந்த சுப காரியங்களில் ஈடுபடுவது நல்லது. துலாத்தில் புதன் இருக்கிறதுனால புரட்டாசி பதிமூணாம் தேதி துலாம் ராசிக்கு வந்து புதன் வருகிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரம் தான். வெற்றிகள் செய்திகள் வீடு தேடி வரும். கோர்ட்டு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எதாக இருந்தாலும் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடன்பிறப்புகள் உங்கள் குணம் அறிந்து நடந்து கொள்வார்கள். அவர்களோடு ஏற்பட்ட பணிப்போர்களும் சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும். தொழில் நடத்துபவர்கள் புதிய பங்குதாரர்களை சேர்த்துக்கொள்ளாமா என்பதை பற்றி சிந்திப்பீர்கள். வீடு கட்டுற யோகமும் இருக்குது. வீடு கீடு வாங்குற கட்டுறதுனா கட்ட ஆரம்பிங்க. ஏன்னா பணம் வர இருக்கிறப்ப சிறப்பாக செயல்படுங்க. உடல் நலந்து மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. கடக குரு புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து கடகராசி குரு அதிகார சபை செல்கிறார். அங்கே செல்கிற குரு பகவான் உச்சமும் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமண வயது அடைந்த பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களின் கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். பெற்றோர்களின் மணி விழாக்கள், பவள விழாக்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை செலவு பண்ணுங்கள். எங்கேயாவது வெளியூர் பயணம் இருந்தால் பலன் தருவதாக அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள்.
குருவோட பார்வைக்கு அதிக பலன் உண்டு. அதன் அடிப்படை பார்க்கும்பொழுது கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். கடமையில் இருந்த தொய்வு அகலும். தாய் வழி ஆதரவு உண்டு. பிறரை சந்திப்பவர்கள் தன்னிச்சையாக இயங்கக்கூடிய நேரம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகள் வேண்டிய சலுகைகளை கொடுப்பார். இலா ப்ரொமோஷன்ஸு, ட்ரான்ஸ்ஃபரு எதிர்பார்த்தாலும் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அது அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் ஒரு சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் நீச்சம் பெறுவதனால உங்களுக்கு புரட்டாசி இருபத்தி நாலாந்தேதி கன்னி ராசி சில சுக்கிரன் அங்கே நீச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு மூணு பத்து இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் தொழில் ரீதியான சகாயஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லை. தொழில் மிகுந்த கவனத்தோடு செயல்பட்டால் லாபம் கைக்கு வந்து சேர்வது அரிது. பிறரை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். எதையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ புரட்டாசி இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் எல்லாம் வல்ல இறைவனை நாடுங்கள், நல்லதே நடக்கும். அவனால் வந்தார்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். சிம்ம ராசி என்பவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் பெறட்டும். வாழ்க.